36 தத்துவம் வெளிகள் விளக்கம். இந்த 36 தத்துவம்தான் ஆன்மீகத்துக்கு அடிப்படை. இது சைவ சித்தாந்தம் மிக விரிவாக விளக்கும். இதன் விரிவு என்ன? 1. ஆன்ம தத்துவம் 24. பஞ்சபூதம் 5. தன்மாத்திரை 5. ஞான இந்திரியம் 5. கர்ம இந்திரியம் 5. அந்த கரணம் 4. 2. வித்தியா தத்துவம் 7. கலை, காலம், நியதி, ராகம், வித்தை, புருஷன், மாயை. 3. சிவ தத்துவம் 5. சுத்தவித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், அபரவிந்து, அபரநாதம். ஆகஸ்ட் 36 தத்துவம் என்பது மண்ணில் ஆரம்பித்து நாதம் ஈராக இருப்பது ஆகும். இதை விளக்குவதுதான் நம் கோவில் கொடி மரம். அதுக்குத்தான் அதன் உச்சியில் மணி வைத்திருக்கார், நாதத்தின் குறியீடாக. இந்த 36 தத்துவம்தான் நம் உடல் அமைப்பு, ஆயுள், வாழ்வு, வெற்றி, கல்வி, அந்தஸ்து, சுகபோகம் எல்லாம் நிர்ணயிக்கின்றன என்றால் அது பொய்யல்ல. இதை கடந்தால்தான் ஞானம், ஒளி, தேக சித்தி, மரணமிலா பெருவாழ்வு எல்லாம் கைவல்யம் ஆகும். இந்த 36 தத்துவங்களும் முப்பால் வெளிகளில் அடங்கி தத்தம் பணி செய்கின்றன. 1. உயிர் வெளியில் ஆன்ம தத்துவம் 24ஆம் அடக்கம். 2. கலை வெளியில் வித்தியா தத்துவம் 7ஆம் அடக்கம். 3. சுத்த நல்வெளியில் சிவ தத்துவம் 5ஆம் அடக்கம். இந்த 36 தத்துவமும் ஆன்மாவுக்கு கீழ்தான். இதை தாண்டினால் தான் ஆன்மாவை தரிசிக்க முடியும். ஆன்ம அனுபவம் சித்தி. வள்ளல் பெருமான் தன் அகவலில் 1. ஏறா நிலைமிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய வருட்பெருஞ் ஜோதி. 2. ஏறா நிலைநடு வேற்றியன் தனையேன் தாராறு கடத்திய வருட்பெருஞ் ஜோதி. அதாவது இந்த 36 தத்துவத்தை கண்ணால் பார்க்க முடியும் என தன் அனுபவம் எடுத்துரைக்கின்றார். அதை கடக்கவும் முடியும் என்றும் பாடுகிறார். அதை அருளால் செய்து முடிக்க வேணும் என்று வழி காட்டுகிறார். வித்தை அறிந்த குரு, வாசி அனுபவம் பெற்ற ஆசான் எப்படி 36 தத்துவம் கண்ணால் பார்ப்பது, அதை கடப்பது பத்தி கற்றுத் தருவார். சைவ சித்தாந்தம் சன்மார்க்கத்துக்கு அடிப்படை என அறிய வேணும். நன்றி.